எப்போதோ நான் ஒரு எழுதிய ஒரு கவிதை நினைவுக்கு வருகிறது. அரை மணி நேரம் என்னை அறிமுகப்படுத்திய தொகுப்பாளினி ஐந்து நிமிடங்கள் ஏர்வாடி பேசுவார் என்று சொன்னார். நினைவுக்கு வருகிறது. நான் அதிகமாக பேசுவதில்லை, ஆனால் என்னை குறித்து அதிகமாக அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். நன்றி. பொதுவாக இது போன்ற இலக்கிய நிகழ்ச்சிகளானாலும் கலை நிகழ்ச்சிகளானாலும் நல்லியார் கலந்து கொள்கிறார்கள், நிகழ்ச்சியில் இருக்கிறார்கள் என்றால் நாம் எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்கிறோம் என்று பொருள். அவருக்கு முன்னதாகவே இந்த நிகழ்ச்சிக்கு வந்து சேர வேண்டும், வாசலில் வரவேற்க வேண்டும் என்றிருந்த போது அவர் வரவேற்க வேண்டிய ஒரு நிலைக்காக நான் முதலில் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஒன் வே டிராஃபிக்குங்கிறது சென்னையை புரட்டி போட்டிருக்கிறது. எங்கெங்கே எப்போது என்ன நடக்கும் என்றே தெரியவில்லை. ஆகவே முதலில் தாமதத்திற்காக நான் வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சி இது. விளம்பரமே விரும்பாமல் செயற்பாடுகளிலே தன்னை முற்றிலுமாக ஈடுபடுத்தி கொண்டிருக்கிற என்னுடைய அருமை சகோதரர் என் சி மோகன்தாஸ் அவர்கள். பாருங்க, இந்த நிகழ்ச்சியுடைய நாயகரே அவர்தான். அவர்தான் மேடையிலிருந்து இந்த நிகழ்ச்சியை நடத்த வேண்டும், ஒரு ஓரமாக பார்வையாளரை போல அமர்ந்து கொண்டிருக்கிறார். அவர் வந்து செயல்படுகிறவர் என்பது மட்டும்தான் உண்மையை தவிர இதற்காக விளம்பரங்கள் தேடுகிறவர் இல்லை. அவருடைய எளிமையும் அவருடைய அமைதியும் எனக்கு மிகவும் பிடிக்கும்.
பொதுவாக நான் எளிமையாக இருக்கிறவர்களை மனதில் பதிந்தவர்கள் என்று கட்டுரையில் கவிதை உறவு இதழில் அட்டை படத்தில் போட்டு மகிழ்வது வழக்கம். இந்த மேடையில் அமர்ந்திருக்கிறவர்களில் முதலில் என் மனத்தில் பதிந்தவர் அன்பிற்குரிய ஐயா அவர்கள் தான். அவரை குறித்து நான் ஒரு பெரிய கட்டுரை எழுதியிருந்தேன். எத்தனை சிறப்புகளிலும் இதை விடவும் எளிமையாக இருக்க முடியாது என்கிற அளவுக்கு எளிமையாக இருப்பார். நான் முத்துராமன் அவர்களை பற்றி சொல்கிற போது சொல்வேன், விலை குறைவாக இருந்தால் அநியாயத்துக்கு விலை குறைவாக இருக்கிறது என்று சொல்வோம். அதே போல எளிமையாக இருக்கிறவர்களை அநியாயத்துக்கு எளிமையாக இருக்கிறார்கள் என்றால் முத்துராமன் ஐயாவும் முல் நல்லி குப்புசாமி செட்டியார் ஐயா அவர்கள் தான். அவரிடம் இருக்கிற எளிமையை பார்க்க இயலாது. அதே போல இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிற பெருமக்கள் அத்தனை பேருமே மிக எளிமையானவர்கள். வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கிற என்னுடைய அன்பு சகோதரர் நூறுலா, ஒரு கம்பீரமான பேச்சு. ஒரு இருபது முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு அந்த குரல் எப்படி இருந்ததோ அதே குரல் இன்றைக்கும் இருக்கிறது. அவரை பார்ப்பதில் மகிழ்ச்சி. கம்பீரமாக வரவேற்றிருக்கிறார். அதே போல முகிலை ராஜபாண்டியன் அவர்கள் மிகப்பெரிய மனிதர், பேராசிரியர், தமிழறிஞர். ஏராளமான நூல்களை அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். செம்மொழி இயக்கத்தினுடைய பதிவாளராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். அதே போல நான் பெரிதும் மதிக்கிற மடிப்பாக்கம் வெங்கட் அவர்கள், உரத்த சிந்தனை நிகழ்ச்சியாக இருந்தாலும் கவிதை ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் அவர் இல்லாமல் இல்லை என்கிற அளவுக்கு எங்கள் மனதில் பதிந்திருக்கிறார். என்னுடைய கழுதகை நண்பர் ஜனனி ரமேஷ் அவர்கள், யாரையாவது பயமுறுத்த வேண்டும் என்று நான் நினைத்தால் இவரை நான் அழைத்து கொண்டு போவேன். இன்றைக்கும் கூட அவரைத்தான் நான் அழைத்து கொண்டு வந்தேன். ஆகவே தாமதத்திற்கு அவர் காரணமல்ல என்று நினைத்துக் கொள்ளாதீர்கள். அன்பிற்குரிய சக்திமான் அவர்கள் கவிதை ஒரு இதனுடைய சிறந்த நூல்களுக்கான பரிசுகளை பெற்றிருக்கிறார். அதே போல பஞ்சாபகேசன் அவர்கள், எனக்கு இருக்கிற வருத்தமெல்லாம் பஞ்சாபகேசன் அவர்கள் பெண்களை பார்த்து தருகிறார், மனமுடித்து தருகிறார், நல்ல பெண்களை பார்த்து தருகிறார் என்கிற செய்தியை கேள்விப்பட்டோம். எழுபத்தி ரெண்டாவது ஆண்டு வாக்கில் நீங்கள் எங்கே போயிருந்தீர்கள் என்பதுதான் எனக்கு கவலை. தயவுசெய்து தயவுசெய்து இதை வீட்டில் வந்து சொல்ல வேண்டாம். ஒரு அற்புதமான ஒரு மனிதர், ஒரு ரொம்ப ரொம்ப எளிமையான மனிதர். அதாவது இலக்கிய விழாக்களுக்கும் சரி, கலை விழாக்களுக்கும் சரி தாராளமாக அள்ளி வழங்குகிறவர். எல்லா நிகழ்ச்சிகளும் கலந்து கொள்கிறார். இந்த மாதத்தினுடைய அட்டைப்படத்தை அலங்கரிக்கிறவர் அவர்தான் என்பதை முன்னதாகவே நான் அந்த செய்தியை வெளிப்படுத்திக் கொள்கிறேன். அதே போல ராமராவ் ஐயா அவர்கள் புரோபஸ் அமைப்பினுடைய ஒரு ஆக்டிவ் மெம்பர், எங்களோடு இருந்து பணியாற்றுகிற ஒரு அற்புதமான ஒரு மனிதர். இப்படி மிகச்சிறந்த மனிதர். அதே போல ஐயா ராம்கி அவர்கள், ராம்கி அவர்களும் ரொம்ப அற்புதமான ஒரு மனிதர். அதே போல இங்கே முன்னால் இருக்கிறவர்கள் மிகச்சிறந்த மனிதர்கள். யோகால என்னுடைய சகோதரரை போன்றவர். அவரை பார்க்க பார்க்க எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கும். என்னை அழகாக படம் எடுத்து தருகிறார் என்பதற்காக அல்ல, எல்லோரையும் அழகாக படம் பிடித்து தருகிற ஒரு அற்புதமான மனிதர். ஒரு நேர்த்தியாக ஒரு படத்தை எப்படி எடுக்க வேண்டும் என்கிற கலையை அவரிடம்தான் கற்றுக்கொள்ள வேண்டும். யார் யாரை எங்கே நிறுத்துவதென்று கொஞ்ச நேரம் எல்லாரையும் பணியை வாங்கிவிட்டு தான் அவர் செய்வார். நல்ல ப நண்பர், என்னுடைய மனத்தில் பதிந்தவர். அதே போல் சம்பத் அவர்கள் வந்திருக்கிறார்கள். பாரத ஸ்டேட் வங்கியினுடைய ஒரு உயர் அதிகாரி. அவரெல்லாம் சர்வீஸில் இருக்கும்போது அவரை பார்ப்பதே எளிது இல்லை. அத்தனை எளிமையான ஒரு மனிதர் வெங்கடாச்சலம் அவர்கள். இப்படி நிறைய நண்பர்களை நான் பார்ப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பு சகோதரி கம்பீரமாக தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிறார்கள். உங்கள் அத்துணை பேரையும் நான் வணங்கி மகிழ்கிறேன். இந்த பத்ரி ஐயா அவர்கள் எனக்கு நீண்ட நாள் நண்பர் இல்லை என்றாலும் கூட பழகிய கொஞ்ச நாட்களில் நீண்ட நாள் நண்பர் எப்படி இருப்பாரோ அப்படி இருக்கிற ஒரு அற்புதமான உணர்வை தந்தவர். அது ரொம்ப அரிது. ஒருவரை பார்க்கிற போது, இன்றைக்கு நாம் சந்திக்கிற போது, இன்று சந்தித்த இந்த நண்பரை நாம் இருபது ஆண்டுகளுக்கு முன்பு சந்தித்திருக்க கூடாதா அல்லது முன்பே சந்திக்க கூடாதா என்று ஏங்கி இருக்கிற ஒரு அற்புதமான நட்பினை தந்தவர் ஐயா பத்ரி அவர்கள். அவருடைய எழுத்தும் இனிமையாக இருக்கும், அவரும் இனிமையானவர். அவருடைய எழுத்து வந்து பயன்படத்தக்க எழுத்தாக இருக்க வேண்டும். ராபர்ட் ஃப்ராஸ்ட் கவிதையை பற்றி சொல்லுகிற போது, எழுத்து என்பது பயன்படுவதாக இருக்க வேண்டும், அது பயன்படுத்தத்தக்கதாகவும் இருக்க வேண்டும் என்று அவர் சொல்வார். அந்த வகையில் அவருக்கு இருக்கிற எழுத்தாற்றலை இந்த சமூகத்திற்கு பயன்படுத்த வேண்டும் என்கிற எண்ணம் அவரிடம் இருக்கிறது என்கிற காரணத்தினால் அவரை நான் மிகவும் ரசிக்கிறேன். பொதுவாக என்னை பற்றி சொல்லுகிற போது எழுதுகிறவன் என்பதை காட்டிலும் எழுத்தாளர்களை உருவாக்குகிறவன், கவிஞர்களை உருவாக்குகிறவன் என்கிற ஒரு பெயர் உண்டு. எழுதினால் என்ன வருகிறது என்று நம்முடைய மனைவிமார்கள் கேட்பார்கள். எழுதினால் என்ன எழுத வருகிறது சரி, எழுதினால் என்ன வருகிறது என்று என் மனைவி கேட்காத நாள் இல்லை. ஆனால் இன்றைக்கு வீட்டுக்கு போகிற போது இந்த பொன்னாடைகளை காட்ட வேண்டும். பொன்னாடைகள் கிடைக்கிறது, துண்டு கிடைக்கிறது, புகழ் கிடைக்கிறது, நிம்மதி கிடைக்கிறது. இந்த இந்த வயதான நேரத்தில் நமக்கு ஒரு பெரிய நம் பணியாற்றி கொண்டிருக்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் நான் வங்கியில் பணியாற்றி கொண்டிருந்த காலத்தை விட இப்போதுதான் மிக அதிகமாக பணியாற்றி கொண்டிருக்கிறேன். அதற்காக இன்றைக்கும் வங்கி எனக்கு நன்றி சொல்லி கொண்டிருக்கிறது. நீ வேலை செய்யாமல் இருக்கிறதே நல்லது என்ற அளவுக்கு எழுத்தாற்றலை வளர்த்தது எங்களுடைய வங்கி என்பதற்காக நான் பெரிதும் கடமைப்பட்டிருக்கிறேன். வரம் கொடுக்கும் தேவதைகள் வந்தபோது தூங்கினேன், வரம் கொடுக்கும் தேவதைகள் வந்தபோது தூங்கினேன், வந்தபோது தூங்கிவிட்டு வாழ்க்கை முழுதும் ஏங்கினேன் என்று கவியரசர் மு மேத்தா அவர்கள் ஒரு கவிதை சொல்வார்கள். வாய்ப்புகள் என்பது என்னை பொறுத்தவரை ஒரு வரம் என்றுதான் நான் கருதுகிறேன். இந்த வரத்தை யார் தருகிறார்கள் என்றால் தேவதைகள் தருகின்றன. இந்த வாய்ப்புகள் வருகிற போது அவற்றை சரியாக பயன்படுத்தி கொள்ளாவிட்டால் நாம் ஏமாந்தவர்களாகுவோம் என்பதுதான் அந்த கட்டுரையினுடைய ஒரு பொருள். இது போன்ற கட்டுரைகளை ஏராளமாக அவர்கள் தந்திருக்கிறார்கள். சின்ன சின்ன கட்டுரைகள் தான். அதாவது தினமணி நாளேட்டில் இவருடைய கட்டுரைகள் வருகிற போது உடனடியாக நான் படித்து அவருக்கு ஒரு தொலைபேசி விடுவேன். வைத்தியநாதன் சாருக்கும் ஒரு ஃபோன் பண்ணி வாழ்த்தி விடுவேன். ஏனெனில் நாட்டுக்கு தேவையான, மக்களுக்கு தேவையான மிகச்சிறந்த செய்திகளை மிகச் சுருக்கமாக அழகாக எழுதுகிற ஆற்றல் அவருக்கு இருக்கிறது. ஆகவே மிகச்சிறந்த கவிதைகளை, கட்டுரைகளை எழுதுகிறார் என்பது என்னுடைய கருத்து. அவரை நான் பாராட்டுகிறேன். அதே போல இதில் நிறைய எல்லா கட்டுரைகளையும் நான் படித்திருக்கிறேன். பொதுவாக முதலில் பேசுகிறவர்கள் படிக்காமல் வந்திருந்தால் எனக்கு பின்னால் வருகிறவர்கள் பேசுவார்கள் என்று தப்பித்துக் கொள்ளலாம். படிக்காமல் வருகிறவர்களை கடைசியில் பேச அழைத்தால் நான் பேச நினைத்ததையெல்லாம் முன்னால் இருக்கிறவர்கள் பேசினார்கள் என்று சொல்லிவிடலாம். ஆகவே எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு, வாசித்து படித்ததையெல்லாம் சொல்ல வேண்டும் என்றாலும் கூட எனக்கு பின்னால் இருக்கிறவர்களும் பேச வேண்டும் என்பதற்காக சிலவற்றை மட்டுமே நான் சொல்லி விடைபெற வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். இதில் வந்து மறத்தலும் மன்னித்தலும் என்கிற ஒரு கட்டுரை மிகச்சிறந்த கட்டுரை. நான் தொடக்கத்திலிருந்து வருகிறேன். மறந்தால் மனிதனாகலாம். துயரங்கள் வருகிற போது அல்லது மற்றவர்கள் தவறுகள் செய்கிற போது மறந்தால் மனிதனாகலாம், மன்னித்தால் தெய்வமாகலாம் என்று நபிகள் நாயகம் அவர்கள் சொல்லியிருக்கிற ஒரு செய்தி எனக்கு நினைவுக்கு வருகிறது. நீங்கள் மறக்கிற போது நீங்கள் மனிதர்களாகிறீர்கள், ஆனால் அவரை மன்னிக்கிற போது நீங்கள் வந்து தெய்வங்களாகிறீர்கள் என்கிற செய்தி, நாம் தெய்வங்களாக வேண்டுமேயானால் மன்னிக்க வேண்டும் என்கிற செய்தியை மிக அழகாக தந்திருக்கிறார். இது தினமணியில் வெளியாகி இருக்கிற ஒரு கட்டுரை. அதே போல மின்சாரத்தை சேமிப்போம் என்பனவெல்லாம் நீங்கள் படித்தால் நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். அதே போல தோல்வியை கற்றுக் கொடுக்கும் என்கிற ஒரு கட்டுரை இந்த நூலில் இருக்கிற மிகச்சிறந்த கட்டுரையாக நான் பார்க்கிறேன். என்னை பொறுத்தவரை வெற்றி தோல்வி என்பது பகல் இரவை போன்றதுதான். பகலுக்கு இரவு எதிர்ப்பதமே அல்ல, வெற்றிக்கு தோல்வியும் எதிர்ப்பதமே அல்ல. கணவனுக்கு எதிர்ப்பதம் எது என்று கேட்டால் மனைவி என்று சொல்லக்கூடாது. கணவனும் மனைவியும் ஒன்றாக இணைந்து செல்கிறவர்கள். வெற்றி தோல்வி என்று என்பது இணைந்து செல்லக்கூடிய ஒன்றுதானே தவிர அதற்கு இது எதிரியாகவோ எதிராகவோ இருக்க முடியாது. இதை பற்றி சொல்லுகிற போது பிருந்தா சாரதி அவர்கள் இருளும் ஒளியும் என்று ஒரு கவிதை நூல் வெளியிட்டிருக்கிறார். அதில் கால் காலத்தின் கால்கள் தான் பகல்களும் இரவும் என்று சொல்வார். காலம் நடப்பதற்கு பகலும் இரவும் கால்களாக இருக்கின்றன, ஆனால் பகல் இரவுக்கு பகை அல்ல, எதிரி அல்ல என்கிற செய்தியை சொல்வார்கள். அதே போலத்தான் வெற்றியும் தோல்வியும் ஒன்றுக்கொன்று எதிரானதல்ல, இரண்டும் சமமாக சேர்ந்து பயணிக்கிற ஒன்று என்கிற செய்தியை மிக அழகாக இந்த கட்டுரையில் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். என்னை பொறுத்தவரை நான் ஒன்றை சொல்வதுண்டு, வெற்றி என்பது நமக்கு பலவற்றை பெற்றுக் கொடுக்கிறது. வெற்றி என்பது வாழ்க்கையில் மகிழ்ச்சியை பெற்றுத் தருகிறது, செல்வத்தை பெற்றுத் தருகிறது, வேறு எதை வேண்டுமானாலும் பெற்றுத் தருகிறது. ஆனால் தோல்வி என்பது நமக்கு கற்றுத் தருகிறது என்பதுதான் உண்மை.
பெற்றுத் தருவது என்று ஒரு புறம் இருந்தாலும் கற்றுத்தருவது என்பது மிக இன்றியமையாத ஒன்று. ஏனென்றால் தோல்வி என்பது அடுத்த முறை வெற்றி பெறுவதற்கான ஒரு அனுபவ பாடமாக இருக்கிறது என்கிற செய்தியை அவர் இந்த கட்டுரையில் எழுதியிருக்கிறார். இந்த கட்டுரைகளை இளைஞர்களுக்கு நாம் அவசியமாக நாம் படித்து காட்ட வேண்டும், அல்லது அவர்களை படிக்க சொல்ல வேண்டும். அந்த வகையில் மிகச்சிறந்த ஒரு கட்டுரையாக இருக்கிறது. இதில் ஹாரி பாட்டர் புத்தகங்களை எழுதியிருக்கிற அந்த ஜே ஜே ரவுலிங் ஹார்வர்ட் என்பவர் பல தோல்விகளை சந்தித்தவர். அவர் பிறகு பெரிய வெற்றிகளை எல்லாம் பெற்றிருக்கிறார் என்று பார்க்கிற போது தோல்விகள் ஒருபோதும் தோல்விகள் அல்ல, அது வெற்றிகளினுடைய முதற்படி என்பதை மிக நேர்த்தியாக அழகாக எழுதியிருக்கிறார். அவருடைய எழுத்து வன்மையை பற்றி பேசுகிற போது இன்றெல்லாம் பேசிக் கொண்டிருக்கலாம். மிக எளிமையாக, இதைவிட எளிமையாக முடியாது, இதைவிட அழகாக சொல்லவும் முடியாது என்கிற அளவுக்கு அவர் செய்திருக்கிறார். இதை சொல்லுகிற போது எனக்கு ஒன்று நினைவுக்கு வருகிறது. ராபர்ட் பிரவுஸ் என்கிற ஒரு மன்னன் இருந்தான். அவரை சொந்த நாட்டிலேயே அகதியாக வைத்திருந்தார்கள். அவரை சிறையடைத்து வைத்திருக்கிற போது அவர் சோர்ந்து போயிருக்கிறார். எப்படி வெற்றி பெறுவது, தோல்வியை பெற்றுவிட்டோம், நம்மை அடைத்து வைத்திருக்கிறார்களே என்று அவர் தவித்துக் கொண்டிருந்த போது ஒரு சிலந்தி வலையிலிருந்து அந்த சிலந்தி கீழே விழுகிறது. திரும்பவும் மேலே போவதற்காக முயற்சி செய்கிறது, ஆனால் இயலவில்லை. ஒரு ஆறு ஏழு தடவை முயற்சி செய்த பிறகு கடைசியாக அது மேலே சென்று விடுகிறது, அங்கிருந்து தப்பித்து விடுகிறது என்கிற ஒரு நிகழ்ச்சியை பார்க்கிறார். அந்த நிகழ்ச்சியை பார்த்த பிறகு வெற்றி என்பது நமக்கு இலக்காக இருக்கிறது, it is possible, அது முடியும் என்று அது நினைக்கிறது, அது வெற்றி பெற்றது என்கிற கதையை நான் படித்திருக்கிற காலங்களில் பிள்ளைகளுக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். ஆகவே வெற்றி என்பது தோல்வி என்பதும் ஒன்றுக்கொன்று எதிரான அல்லது ஒன்றோடு ஒன்று இணைந்து பிணைந்தது என்கிற செய்தியை மிக அழகாக அவர் சொல்லியிருக்கிறார். இந்த நூலினுடைய மிகச்சிறந்த ஒரு கட்டுரையாக நான் அதை பார்க்கிறேன். அவருக்கு ஒரு கரவொலி எழுப்பி நாம் வாழ்த்துகள் தெரிவிக்க வேண்டும். அதே போல மௌனமே சிறந்த மொழி என்று ஒரு கட்டுரை. மௌனம் என்பதுதான் மிகச்சிறந்த மொழியாக இருக்க முடியும். கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் ஒரு திரைப்பட பாடத்தில் வார்த்தையின்றி போகும்போது மௌனத்தாலே நன்றி சொல்வோம் என்று ஒரு அழகான திரைப்பட பாடல் ஒன்றை சொல்வார்கள். சில நேரங்களில் வார்த்தை என்பது வெற்று சொற்களாக இருக்கும், ஆனால் மௌனம்தான் நிஜமான உண்மையாக இருக்கும். மௌனத்தின் மூலம் வெளிப்படுத்துகிற பல விஷயங்கள் தான் உண்மையாக இருக்கும். வார்த்தைகளால் வெளிப்படுத்துகிற செய்திகள் எல்லாம் ஒருவேளை போலித்தனமாக கூட இருக்கும். அதை மிக அழகாக தந்திருக்கிறார். வார்த்தைகளால் பேச முடியாத போது மௌனம் பேசுகிறது. மௌனம் நாம் நினைப்பதை விடவும் அதிகமாக பேசுகிறது என்கிற செய்தியை நான் அடிக்கோடு இட்டு வைத்திருக்கிறேன். அடிக்கோடு இட்டு வைத்திருப்பது என்பது கவிஞர் நா முத்துக்குமார் அவர்கள் சொல்வார்கள், உங்களுக்கு பிடித்தமான வரிகளை நீங்கள் அடிக்கோடிட்டு வைத்திருக்கிறீர்கள் என்றால் அந்த வரிகளுக்கு நீங்கள் கரவொலி தருகிறீர்கள் என்று பொருள் என்று சொல்வார். இப்போது நீங்கள் தந்த கரவொலிகள் என்பது அவருடைய வரிகளுக்கு நீங்கள் இட்டிருக்கிற அடிக்கோடாக நான் கருதுகிறேன். அதே போல வார்த்தைகள் வந்து மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக சொல்லக்கூடியதாக இருந்தாலும் அதை விட அதிகமாக நம்முடைய உணர்வுகளை வெளிப்படுத்துகின்றன. அதே நேரத்தில் மௌனமாக இருப்பது சில நேரங்களில் நமக்கு ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிறது, ஒரு மரியாதையை ஏற்படுத்துகிறது. நான் அடிக்கடி ஒன்றை சொல்வதுண்டு, எங்கோ படித்த ஒரு பழமொழி தான், இரண்டு அறிவாளிகள் பேசி கொண்டிருக்கிற போது நீ மௌனமாக இருந்தால் மூன்றாவது அறிவாளியாக கடத்தப்படுவாய் என்று சொல்வார்கள். இரண்டு அறிவாளிகள் பேசி கொண்டிருக்கிற போது நீ அமைதியாக இருந்தால் மூன்றாவது அறிவாளியாக கருதப்படுவாய் என்று சொல்வதுண்டு. ஆகவே எங்கே பேச வேண்டும் என்பதைப் போல எங்கே பேசக்கூடாது என்பது கூட ஒரு கலைதான். இதை சொல்லுகிற போது ஒரு அனுபவம் எனக்கு நினைவுக்கு வருகிறது. சில நேரங்களில் சிலரை சந்திக்க செல்கிற போது சிலரை நாம் அழைத்து செல்வோம். ஆனால் நாம் அந்த பார்க்க செல்கிறவர்களிடம் எதை பேச வேண்டும் என்று எண்ணி இருக்கிறோமோ அதை பேசுவதற்கு வாய்ப்பில்லாமல் நம்மோடு வந்திருக்கிறவர் அவர்களோடு பேசி போன காரியத்தையே பாழடித்து விடுவார்கள். இது போன்ற அனுபவங்கள் எனக்கு மிக மோசமாக உண்டு. ஒரு முறை என்னுடைய பேரனுக்கு லயோலா கல்லூரியில் இடம்பெறுவதற்காக சென்றேன். கூட கூடவே ஒரு நண்பர் வந்தார். அவர் சலசல என்று பேசுவார், அவரே இழுத்து போட்டு பேசுவார். அவரிடம் சொன்னேன், நீங்கள் தயவு செய்து வெளியே உட்காருங்கள், நான் பேராசிரியருடைய காலில் விழுந்து என் பேரனுக்கு இடம் கேட்க வேண்டியிருக்கிறது. நீங்கள் வந்தால் நான் அவர் காலில் விழுவதை நீங்கள் வேடிக்கை பார்ப்பீர்கள். நாளை ஏர்வாடி வந்து அவருடைய காலில் விழுந்தார் என்று சொல்வீர்கள். ஆகவே நீங்கள் வெளியில் இருங்கள் சென்று போய்விட்டு வேலை முடிந்தது என்று வையுங்கள். அவரை ஏன் அப்படி சொன்னேன் என்றால், அவர் வந்தால் எல்லாத்தையும் கெட்டு போயிருக்கும். சில நேரங்களில் பேசாமல் இருப்பது கூட ஒரு கலை. ஆகவே மௌனமே சிறந்த மொழி என்கிற ஒரு நல்ல கட்டுரை. இதில் வந்து ரொம்ப அருமையான கட்டுரை தினமணியில் நான் படித்திருக்கிறேன். அதே போல் ஒற்றை பெற்றோர் எதிர்கொள்ளும் சவால்கள் என்பது இன்றைக்கு தந்தையாக இருந்தாலும் சரி, தாயாக இருந்தாலும் சரி, அவர்கள் தனியாக இருக்கிற போது அந்த குழந்தையை வளர்த்து ஆளாக்குவது என்பது என்பது எத்தனை சிரமம் என்பதை மிக அழகாக அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். அதே போல் முப்பத்தி ஏழாவது கட்டுரை இளைஞர்களின் வாழ்வு சிறக்க என்கிற கட்டுரையை நல்லி அவர்களிடம் நான் அன்போடு வேண்டிக் கொள்வேன். இதை ஒரு சிறு நூலாக வெளியிட்டு உங்கள் கடைக்கு வருகிற இளைஞர்களுக்கு கூட நீங்கள் பரிசு தரலாம். ஏனென்றால் இளைஞர்களுக்கான பல செய்திகளை இதிலே அவர்கள் தந்திருக்கிறார்கள். முன்பெல்லாம் நாங்கள் இருக்கிற போது இளைஞர்களின் கையில் எதிர்காலம் இந்தியா என்று எழுதுவார்கள். இந்தியா எதிர்கால இந்தியாவின் கரங்கள் என்று சொல்வார்கள். இந்தியா வந்து உங்கள் கையில் இருக்கிறது என்று சொல்வார்கள். ஆனால் இன்றைக்கு இளைஞர்களை பொறுத்தவரை எதிர்கால இந்தியா என்பது உங்கள் கையில் இருக்கிறது என்று இருந்தபோது இருந்த காலம் வேறு. இப்போது இப்போதே உங்கள் கையில் தான் காலம் இருக்கிறது. இப்போதே உங்கள் கையில் தான் எதிர்காலம், எதிர்காலம் அல்ல நிகழ்காலமே இருக்கிறது என்கிற அளவுக்கு இன்றைக்கு இளைஞர்கள் தூக்கி பிடித்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு இளைஞர்கள் மிக அறிவாளிகளாக இருக்கிறார்கள். சைல்டு ப்ராடிஜி என்று சொல்கிறோம் அல்லவா, குழந்தைகள் எல்லாம் அறிவாளிகளாக இருக்கிறார்கள். இதை சொல்லுகிற போது எனக்கு ஒரு செய்தி நினைவுக்கு வருகிறது. கேமி என்கிற ஒரு ஒரு சோ சோப்பு, அது உலகமெங்கும் புகழ்பெற்ற ஒரு அற்புதமான வாசனை திரவியம் அடங்கிய ஒரு சோப். அவர்களுக்கு திடீரென்று அந்த நுகர்வோர் கழகத்திலிருந்து சில புகார்கள் வந்துவிடும், சில குறைகள் காட்டப்படும். அதாவது சில சோப்புகளில் அந்த சோப்பு அட்டைகளில் சோப்பு இல்லாமல் வெறும் அட்டைகள் மட்டும் வந்துவிட்டன என்று நுகர்வோர் மன்றங்களில் போய் வழக்கு தொடர்ந்திருக்கிறார்கள். அந்த நிறுவனத்திற்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. சோப்பு இல்லாமல் பேக் பண்ணுகிற போது எப்படி அது வெளிவந்து விடுகின்றன என்பதை கண்டுபிடிப்பதற்காக அவர்கள் பல எந்திரங்களை எல்லாம் தெரிவிக்கிறார்கள். அதை பற்றி பேசி கொண்டிருக்கிற போது பள்ளிக்கு சென்று திரும்பி வந்த அந்த நிர்வாக இயக்குநருடைய மகன் கேட்கிறான், என்ன பேசி கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்லும்போது, நாங்கள் விற்று கொண்டிருக்கிற சோப்புகளில் சில நேரம் இதில் இருக்கிற சோப்பு இல்லாமல் வெறும் பெட்டி மட்டும் போய்விடுகிறது, என்ன செய்வதென்று தெரியவில்லை, நாங்கள் பல எந்திரங்களை வரவழைக்க வேண்டும் என்று பேசிக் கொண்டிருக்கிறோம் என்ற போது அந்த பையன் சொன்னான், இதற்காக ஏன் இவ்வளவு செலவழிக்க வேண்டும், ஏன் நேரத்தை வீணாக்குகிறீர்கள், எதற்காக அறிஞர் பெருமக்களை எல்லாம் தொழில்நுட்ப வல்லுநர்களை எல்லாம் அழைக்கிறீர்கள், பேசாமல் அந்த சோப்பு கட்டிகளை அந்த உரையில் தள்ளுகிற இடத்தில் ஒரு பெரிய ராட்சத ஃபேன் ஒன்றை வையுங்கள், காலியான டப்பாக்கள் எல்லாம் பறந்து போய்விடும், சோப்பு இருக்கிற டப்பா மட்டும் இருக்கும் என்று சொல்லி அந்த சிறுவன் சொன்னானாம். அவர்கள் எல்லோரும் வியந்து போனார்கள். அந்த சோப்பு இல்லாத பெட்டிகளை எப்படி கண்டுபிடிப்பது என்று அவர்கள் தவித்துக் கொண்டிருந்த போது அந்த பத்தாவது வகுப்பு படிக்கிற பதினோராவது வகுப்பு படிக்கிற பையன் ஒரு ராட்சச ஃபேனை வைத்தால் காலி டப்பாக்கள் எல்லாம் பறந்து போய்விடும் என்பது அவ்வளவு பெரிய இது. இன்றைக்கு வந்து குழந்தைகள் மிகச்சிறந்த அறிவாளிகளாக விளங்குகிறார்கள். சில நேரங்களில் நான் என்னுடைய பேத்தியிடம் கம்ப்யூட்டர் தொடர்பான சில சந்தேகங்களை கேட்பேன். அவள் கேட்பாள், இது சின்ன விஷயம், இது கூட உனக்கு தெரியலையா தாத்தா என்று கேட்கிற போது எனக்கு வெட்கமாக இருக்கும். நான் அவளிடம் ஒரு தனியாக ஒரு வேண்டுகோளை வைப்பேன். என்னுடைய உன்னுடைய அப்பா என்னுடைய மகன் கௌரி சங்கர் நான் பெரிய அறிவாளி என்று நினைத்து கொண்டிருக்கிறான், நான் முட்டாள் என்பதை அவனிடம் தயவு செய்து சொல்லிவிடாதே என்று என்னுடைய பேத்தியிடம் கேட்பேன். நான் முட்டாள் என்பதை தயவு செய்து உன்னுடைய அப்பாவிடம் கேட்டு விடாதே என்ற போது அவள் சொல்லுவாள், அப்பாவுக்கு ஏற்கனவே அது தெரியும். ஆகவே இன்றைக்கு இருக்கிற குழந்தைகள் நம்மை விடவும் அறிவாளிகளாக இருக்கிறார்கள், மிகச் சிறந்தவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு இன்றைக்கு எது தேவை என்றால் மிகச் சிறப்பாக அவர்களை வழி நடத்துகிற நல்ல பெற்றோர் தேவை. நான் அடிக்கடி சொல்வதெல்லாம் இதுதான். என்னுடைய மகன் ஒன்றை சொல்லுவான், எனக்கு ஒரு பெரிய பாடமாக இருக்கிறது, காந்தியை பற்றி நீங்கள் சொல்லுகிற போதோ, நேருவை பற்றி சொல்லுகிற போதோ, வேறு எவரை பற்றி நீங்கள் சொல்லுகிற போதோ, தேர் ஆல் my syllabus, அவர்கள் எல்லோரும் என்னுடைய பாடத்திட்டம், ஆனால் நீங்கள் தான் என்னுடைய ரோல் மாடல் என்று அவன் சொல்லுவான். பாடத்திட்டம் என்பது வேறு, ஆனால் ரோல் மாடல் என்பது வேறு. நான் யாருக்கும் பயப்படுவதில்லை, என்னுடைய குழந்தைகளுக்கு பயப்படுவேன். ஏனென்றால் என்னுடைய குழந்தைகள் என்னிடமிருந்து படித்துக் கொண்டிருக்கிறார்கள், என்னிடமிருந்து அவர்கள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதால் நான் ஒரு ரோல் மாடலாகத்தான் இருக்க வேண்டும் என்பதை புரிந்து வைத்திருக்கிறேன். இந்த அனுபவத்தை தான் என்னுடைய எழுத்துக்களில் தருகிறேன். அதே போல பத்ரி சார் அவர்களும் மிகச் சிறந்த ரோல் மாடலாக இருக்கிறார் என்று எனக்கு நன்றாக தெரியும். ஒரு அற்புதமான ஒரு மனிதர். இதை எழுதுவதற்கான தகுதி அவரிடம் இருக்கிறது. ஆற்றல் சில பேருக்கு இருக்கும், ஆனால் தகுதி இருக்காது. ஆனால் ஐயா அவர்களுக்கு ஆற்றலும் இருக்கிறது, தகுதியும் இருக்கிறது. ஆகவே தகுதியும் ஆற்றலும் மிகுந்திருக்கிற ஒரு அற்புதமான ஒரு மனிதரின் இந்த நூல் மிகப்பெரிய வெற்றியை பெறும் என்று நான் நம்புகிறேன். பெறுவார் என்பதற்காக நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாடு அரசு சிறந்த நூல்களுக்கான பரிசுகளை எல்லாம் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். ஒருவேளை அடுத்த ஆண்டு இவர் இதற்காக பரிசுகள் வாங்கினால் கூட ஆச்சரியப்படுவதற்கில்லை. அவரை நான் நெஞ்சார வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லா உண்மையும் சொல்லிட்டு போயிட்டார் சார். கொஞ்சம் வருத்தப்பட்டீங்க, எழுபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்துருக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு. உங்களோட எண்பதாவது பிறந்த நாள் அன்னைக்கு இங்க இருக்கிற அத்தனை பேரும் வந்து உங்களை இதே மாதிரி வாழ்த்தணும் அப்படின்னு இறைவனிடத்தில் பிரார்த்தித்துக் கொள்கிறோம். ஆனா என்னன்னா பொண்ணு அதே பொண்ணு தான் இருப்பாங்க. அடுத்ததாக பேனாக்கள் பேரவை உறுப்பினர் அனைவரையும் மேடைக்கு அழைக்கிறேன் ஒரு குழு புகைப்படத்திற்காக.